டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு நபர் தன்னுடைய பிரதேசத்திலிருந்து, தான் வசிக்கின்ற பிரதேசத்திலிருந்து நெடுந்தூர பயணம் செய்து ஒரு இடத்துக்கு செல்கிறார். அங்கு அவருக்கு ஏதோ ஒரு சில அலுவல்கள் இருக்கின்றன. பல்வேறு அலுவலகங்களுக்கு சென்று தன்னுடைய பணியை நிறைவேற்ற வேண்டிய அலுவல்கள் இருக்கின்றன. இரவு முழுவதும் பயணம் செய்து காலை வேளையிலே அந்த நெடுந்தூர பயணத்தை நிறைவு செய்து ஓரிடத்திலே தேவையான காலை கடன்களை எல்லாம் நிறைவு செய்து தன்னுடைய அலுவல்களை பார்ப்பதற்காக புறப்படுகிறார். அவர் புறப்படுகின்ற பொழுது அவருக்கு தெரியும், இன்று தன்னுடைய வேலைகள் நிறைவடைய எப்படியும் மாலை 4 மணி ஆகும். மாலை 4 மணி ஆனால் அதன் பின்னர் 6 மணிக்குத்தான் அவர் தன்னுடைய சொந்த இடத்துக்கு செல்வதற்கான புகையிரதம் இருக்கின்றது. அந்த புகையிரதத்திலே மீண்டும் தன்னுடைய சொந்த இடத்துக்கு செல்வதுதான் அவருடைய திட்டமாக இருக்கின்றது. ஆரம்பத்திலே அவர் எல்லா விடயங்களையும் சிறப்பாக திட்டமிட்டு இருக்கின்றார். இப்பொழுது அவர் தன்னுடைய ஒவ்வொரு அலுவல்களாக நிறைவு செய்கின்றார். தான் செல்ல வேண்டிய அலுவலகங்களுக்கு சென்று தான் நிறைவேற்ற வேண்டிய ஒவ்வொரு அலுவல்களையும் நிறைவேற்றி கொண்டு வருகின்றார். அன்றைய தினம் அவர் எதிர்பார்த்ததிலும் பார்க்க மிக வேகமாக அலுவல்கள் நிறைவேறுகின்றன. ஒரு 4 மணி வரை இந்த அலுவல்கள் நிறைவடைவதற்கு எடுக்கும். அதன் பின்னர் 6 மணிக்கு புகையிரதத்தை பிடிப்பது என்பது சாதாரணமான விடயம். 4 மணிக்கு அலுவல்கள் நிறைவடைந்ததும் ஒரு தேநீர் அருந்தலாம், இரவு உணவை பெற்று பார்சல் பண்ணிக்கொள்ளலாம், அதன் பின்னர் கொஞ்சம் ஓய்வெடுத்து விட்டு புகையிரதத்தை பிடிக்கலாம். அதுதான் அவரது திட்டமாக இருந்தது. ஆனால் அவர் எதிர்பாராத விதமாக அன்றைய தினம் ஒரு 12, 12:30 மணி அளவிலேயே அவரது வேலைகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டன. இப்பொழுது புகையிரதத்துக்கு இன்னும் 5 மணி நேரத்துக்கு மேலாக இருக்கின்றது. அத்தனை நேரமும் அவர் தெருக்களிலே உலாவிக் கொண்டு திரிய முடியாது. என்ன செய்யலாம் என்று யோசித்த பொழுது அவருக்கு திடீரென்று ஒரு பழைய நண்பனின் ஞாபகம் வருகின்றது. அவருக்கு ஒரு நண்பன், கிட்டத்தட்ட 30 வருடங்களாக அவர்கள் இருவரும் சந்திக்கவில்லை. அந்த நண்பன் இந்த இடத்திலே தான் வசிக்கின்ற அந்த ஞாபகம் அவருக்கு வருகின்றது. உடனே கைத்தொலைபேசியை எடுத்து அந்த நண்பனின் இலக்கத்தை தேடி பார்க்கின்றார். அந்த இலக்கமும் இருக்கின்றது. உடனே அந்த நண்பனை தொடர்பு கொண்டு, நான் ஒரு அலுவலாக இங்கு வந்தேன், எனக்கு மாலை 6 மணி அளவில் தான் புகையிரதம் இருக்கின்றது, உன்னை சந்திக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்கிறார். அந்த நண்பனும் வா வா உடனே வா, நாங்கள் இருவரும் சந்தித்து பல வருடங்களாகிவிட்டது, இருவரும் சந்திக்கலாம் கதைக்கலாம் என்று அழைக்கின்றார்.
இவர் அதன் பின்னர் தன்னுடைய மதிய உணவை உண்டு ஒவ்வொரு பணிகள், ஒரு சில பணிகள் வீட்டுக்கு செல்லும் பொழுது ஒரு சில பொருட்களை வாங்கி அவ்வாறாக ஒரு 2:30 3 மணி அளவில் தான் இவர் அந்த நண்பனின் இடத்திற்கு செல்லத்தக்கதாக இருக்கின்றது. 3 மணி அளவில் அந்த நண்பன் குறிப்பிட்ட அவனது முகவரிக்கு செல்கின்றார். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமான வீடு, உள்ளே ஒரு பெரிய நாய் அந்த வீட்டை சுற்றி ஓடிக்கொண்டிருக்கின்றது. இவர் இந்த வாயில் கேட்டிலே நின்று அந்த அழைப்பு மணியை அமுக்கியதும் நண்பன் ஓடி வந்து இவரை அழைத்து செல்கிறார். அவர் எதிர்பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார் தன்னுடைய நண்பனின் வரவை. நேராக அந்த நண்பன் தன்னுடைய அலுவலக அறைக்கு இவரை அழைத்து கொண்டு சென்று இருவரும் எதிரெதிரே உள்ள கதிரைகளிலே அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது நேரம் ஒரு 3:30 தாண்டிவிட்டது. அங்கே பணியாற்றுகின்ற ஒரு பணியாளர் இருவருக்கும் சூடான தேநீர் மற்றும் பிஸ்கட் வகைகளை கொண்டு வந்து கொடுக்கிறார். இருவரும் அந்த தேநீரை அருந்துகிறார்கள், பிஸ்கட்டை உண்கிறார்கள். எவ்வாறு உங்களது சுகம் இருக்கிறது என்று ஒருவர் மற்றவரை பார்த்து கேட்கின்றார். இவர் ஏதோ பதில் கூற நினைக்கின்ற அந்த நேரத்திலே ஏற்கனவே அந்த பிரதேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த நண்பனுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. கை தொலைபேசிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அவர் உடனே அந்த தொலைபேசியிலே உரையாடத் தொடங்குகிறார். எதிர்பக்கத்திலே இருப்பவர் ஒரு முக்கியமான நபராக இருந்திருக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் அந்த உரையாடல் செல்கின்றது. அதன் பின்னர் தொலைபேசி இணைப்பை துண்டித்து விட்டு, மன்னிக்கவும் ஒரு முக்கியமான தொலைபேசி அழைப்பு, அதனால் தான் கதைக்க வேண்டி ஏற்பட்டு விட்டது என்று சொல்லிவிட்டு, சரி சொல்லுங்கள், எவ்வாறு உங்களுடைய வாழ்க்கை போகிறது என்று அவர் கேட்கிறார். கேட்கின்ற கணத்தில் இவர் ஏதோ சொல்ல வாய் எடுக்கும் பொழுது இவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகின்றது. உடனே அவர் அதனை பேச தொடங்குகின்றார். அந்த தொலைபேசி அழைப்பும் ஏதோ ஒரு முக்கியமான தொலைபேசி அழைப்பாக இருக்க வேண்டும். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தை நெருங்கும் அளவுக்கு அந்த தொலைபேசி அழைப்பின் நேரம் நீளுகின்றது. இவர் உரையாடி முடிந்ததும் தொலைபேசி இணைப்பை துண்டித்து விட்டு, மன்னிக்கவும் மிக முக்கியமான ஒரு தொலைபேசி அழைப்பு வந்துவிட்டது, அதனால் தான் நான் அதை பேச வேண்டி ஏற்பட்டு விட்டது என்று சொல்லும் பொழுது அந்த எதிரே இருக்கின்ற அந்த நிரந்தரமாக அங்கே இருக்கின்ற நண்பன் இல்லை பரவாயில்லை என்று சொல்லுகின்றார். இப்பொழுது இருவரும் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த நண்பர் இப்பொழுது நேரத்தை பார்க்கின்றார். நேரம் 5, 5:30 தாண்டி விட்டது. உடனே மிக அவசரமாக எனக்கு 6 மணிக்கு புகையிரதம் இருக்கின்றது, நான் இப்பொழுது அவசரமாக சென்றால் தான் புகையிரதத்தை பிடிக்கலாம், சென்று வருகிறேன் என்று விடைபெற்று விட்டு செல்கின்றார். விடைபெற்று செல்கின்ற கணத்திலே அவரது மனதிலே ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கின்றது. என்ன சிந்தனை என்று சொன்னால், 30 வருடங்களின் பின்னர் நான் என்னுடைய நண்பனை பார்ப்பதற்காக வந்தேன். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் நான் அவனுக்கு முன்னால் உள்ள கதிரையில் அமர்ந்திருந்தேன். ஆனால் நாங்கள் 5 நிமிடங்கள் கூட பேசவில்லை.
இருவரும் தொலைபேசியிலே, கைத்தொலைபேசியிலே வேறு யாரோ நபருடன் பேசிக்கொண்டிருந்தோம். இவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குள் நாங்கள் மாட்டுப்பட்டு இந்த தொலைபேசியை விட்டு வெளியே வர முடியாமல் இருக்கின்றோம் என்று யோசித்தபடியே இவர் புகையிரத நிலையை நோக்கி செல்லும் பொழுதும் அந்த வீட்டிலே இருக்கின்ற அந்த நண்பனும் அதே யோசனையில் தான் அமர்ந்திருக்கின்றார். இவர் புகையிரதத்தை ஏறி தன்னுடைய பயணத்தை தொடர்கின்றார். இருவருக்குமே தெரியாது எதிர்காலத்தில் அவர்கள் சந்திப்பார்களா இல்லையா என்று. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். தொலைபேசி என்பது எங்களுடைய தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கான ஒரு ஊடகம். ஆனால் இந்நாட்களிலே நாங்கள் எங்களுடைய பெரும்பாலான நேரத்தை இந்த தொலைபேசியிலேயே செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். அவ்வாறாக நாங்கள் இருக்கக்கூடாது என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.